Ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவா மேல வீண் பழி போடணும் அப்படின்றதுக்காக, சிவா சொத்துக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு அப்படின்னு பழி போடணுன்றதுக்காக ரித்திகா, கபிலன், செல்வநாயகி இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை சிவா கையாலேயே உதய பெருமாள் கிட்ட கையெழுத்து வாங்க வைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து சிவாவா அந்த இடத்துல போய் பிடிச்சி சொத்துக்காக தான் இப்படி எல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லி அவர் மேல பழி போட ayali வந்து சிவாவை காப்பாத்துறாங்க. கண்டிப்பா இவர் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, இதை நான் நிரூபிக்கிறேன், இதுல என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னு இந்திராணி கிட்ட டைம் கேட்க இந்திராணி நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ரெண்டு நாள் என்ன நாலு நாள் டைம் கொடுக்குறேன், நீ அதுக்குள்ள உண்மையை நிரூபிக்கணும், அப்படி உன்னால உண்மையை நிரூபிக்க முடியல அப்படின்னா அந்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்ல ayali சரின்னு அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா கபிலனுக்கு அக்கா எதுக்காக டைம் கொடுத்தாங்க, இப்ப நாம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் கண்டிப்பா அவங்களால உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு கபிலன், ரித்திகா, செல்வநாயகி அப்படின்னு மூணு பேருமே ரொம்ப தைரியமா இருப்பாங்க. அப்போ சிவா ayali கிட்ட எப்படி நாம இந்த உண்மையை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கும், அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணணும், அந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கும், நாம அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆளை போய் பார்த்தோம்னா கண்டிப்பா ஏதாவது நமக்கு உண்மை தெரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பத்தி கலெக்ட் பண்றதுக்காக அவங்க ayaliயும் சிவாவும் வெளியில கிளம்ப இங்க ரித்திகா ஆஃபீஸ்க்கு போறதுக்காக ரெடி ஆகுறாங்க. கபிலன் ரித்திகாவை ஆஃபீஸ்ல டிராப் பண்றேன்னு சொல்றாங்க. ayali Siva வெளியில போறதை பார்த்ததுமே உன்னை ஆஃபீஸ்ல டிராப் பண்ணிட்டு அவங்க எங்க போறாங்க அப்படின்னு நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு கபிலன் சொல்ல கபிலனும் ரித்திகாவும் கார்ல போயிட்டு இருக்க ayaliயும் சிவாவும் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட் பத்தின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக பைக்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா ayaliயை பார்த்து ரொம்ப கிண்டலும் கேலியுமா வந்து பேசுறாங்க. நீ பாரு, இன்னமும் நீ இப்படிதான் போயிட்டு இருக்கணும், ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருக்கணும், ஆனா நான் பாத்தியா ஆயிரம் பேரை வந்து வேலை வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேச அப்போ ayali வந்துட்டு இங்க பாரு, நீ அந்த இடத்துல இருந்தனா உன்னை பார்த்து முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நானா தான் இருப்பேன், ஆனா நீ இப்படியே இருக்கணும்னு வேண்டிக்கோ அப்படி இப்படின்னு ரொம்ப காத்துல பறக்காத அப்படின்லாம் வந்து பயங்கரமா வந்து ayali வந்து சரியான ரிப்ளை வந்து கொடுப்பாங்க ரித்திகாக்கு. அதுக்கப்புறம் ரித்திகா ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க ரித்திகாவை ஆஃபீஸ்ல ட்ராப் பண்ணிட்டு கபிலன் ayali சிவாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போக அப்போ திடீர்னு சிவா வந்துட்டு சூரிய நாராயணனை வந்து பாக்குறாங்க. சூரிய நாராயணனை பார்த்ததுமே சிவாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்க இவங்க வேற யாரையோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், இதை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ayali சிவாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு கபிலனும் போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரித்திகா ஆஃபீஸ்க்குள்ள நுழையிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ள நுழைஞ்சதுமே வந்துட்டு செக்யூரிட்டி, மேடம் எங்க போறீங்க, உள்ள எங்க போறீங்க, உங்ககிட்ட ஐடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரித்திகா, என்கிட்ட ஐடி கேட்குறியா? நான் யாருன்னு தெரியுமா? நான் அந்த வீட்டோட மருமக, கபிலனோட ஒய்ஃப், என்கிட்டயே வந்து இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல, மேடம் நீங்க கபிலன் சாரோட ஒய்ஃபான்னு எனக்கு தெரியல, நான் கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகாக்கு இன்னும் கோவம் வருது. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் செங்கோட்டு வேலவன் குடும்பத்தோட மருமக, கபிலனோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்க, ஒழுங்கா எனக்கு வழி விட்டு நான் போகணும் அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்க இப்படிலாம் உள்ள போக முடியாது, எங்களை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, இப்ப வழி விட போறியா இல்லையா அப்படின்னு கேட்க, அப்போ செக்யூரிட்டி மேடம் வேண்டாம் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரித்திகா என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு அவரை பலார்னு அரைஞ்சிடுவாங்க. எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரை தாண்டி நேரா வந்து இந்திராணி எங்க இந்திராணி வந்து அண்ணி வந்து எங்க இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அவங்க, மேடம் நீங்க அப்பாயின்மெண்ட் லெட்டர் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, என்ன நீங்க எல்லாரும் இதையே கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் அவங்கள பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க ரித்திகா வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நான் அவங்க எங்க இருக்காங்கன்னு முதல்ல சொல்லுங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அவங்க ஒரு மீட்டிங்ல இருக்காங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்னையே நீ வெயிட் பண்ண சொல்றியா, நான் போறேன் அப்படின்னு சொல்லி இந்திராணி எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி, இந்திராணி ஒரு மீட்டிங்ல இருப்பாங்க, அதை கூட கவனிக்காம நேரா டோர் ஓப்பன் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. நீட்டா போயிட்டு இந்திராணி கிட்ட, அண்ணி இங்க பாருங்க, நான் ஆஃபீஸ்க்குள்ள வந்தா என்கிட்ட ஐடி இருக்கான்னு கேட்குறாங்க, அப்பாயின்மெண்ட் இல்லாம பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஒழுங்கா வந்து பேசுங்க நீங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ரித்திகா நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன், நான் அப்புறம் வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீங்க உடனே வந்து பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்திராணிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ரொம்ப பொறுமையா சொல்லி பார்ப்பாங்க, ஆனாலும் ரித்திகா கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் இந்திராணி வேற வழி இல்லாம அவங்க கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு எல்லாரையும் வந்து திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னை ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க, நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க நீ, நான் உள்ள நுழைஞ்சதுமே என்கிட்ட ஐடி கேட்கறாங்க, இவங்க என்னடானா அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கான்னு கேட்கறாங்க, இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நான் யாரும் தெரியாம இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, இவங்களை முதல்ல வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்ல, என்னது வேலையை விட்டு தூக்கணுமா, என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்ல, ஆமா இவங்க என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, இவங்க இந்த வேலையில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி அவங்க சரியா தான் அவங்களோட வேலையை செஞ்சிருக்காங்க, அதுக்காக அவங்கள எதுக்காக வேலையை விட்டு தூக்கணும், சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்காத, கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, என்னது நான் குழந்தை மாதிரி நடந்துக்கிறேனா, எனக்கு தெரியாது, இவங்களை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்ல, இந்திராணி இங்க பாரு ரித்திகா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நீங்க எல்லாம் உங்களோட வேலையை போய் பாருங்க, எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துடுறேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி உள்ள போறாங்க. ரித்திகா வேற வழி இல்லாம வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ayali Siva Suryanarayanan காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படியே அவர் பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக அவரோட வீட்டுக்கே வந்து போயிடுவாங்க. அவர் அவரோட பேத்தியை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. அவர் சூரிய நாராயணன் பின்னாடியே அயலும் சிவாவும் போறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே கபிலன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த ஆளுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும், என்ன விஷயம் நாம கண்டிப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கபிலன் வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு இடத்துல மறைஞ்சு நிக்கிறாரு. ayali சிவாவும் வீட்டுக்குள்ள வராங்க. சூரியநாராயணன் மாமா அப்படின்னு சிவா கத்திக்கிட்டே வர, அப்ப சூரியநாராயணன் பார்த்துட்டு, யாருப்பா நீ, என்னை ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சூரியநாராயணன் மாமான்னு கூப்பிடுறியே, ஆனா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, யாரு நீ அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவா வந்து சொல்றாங்க, என்ன தெரியலையா, நான் தான் சிவா அப்படின்னு சொல்ல, சிவாவா யாருப்பா அப்படின்னு கேட்க, அப்போ ayali வந்து சொல்றாங்க, சங்கரி அவங்களோட பையன் அப்படின்னு சொன்னதுமே, நீ சங்கரி அம்மாவோட பையனா அப்படின்னு அவர் ரொம்ப வந்து ஷாக் ஆகிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுவாரு, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவாரு. அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் சிவா வந்து சொல்றாங்க, என்னோட அப்பா யாருன்னு தெரிஞ்சோ அவர் என்னை ஏத்துக்க மாட்றாரு, கொஞ்ச நாள் என்னோட அப்பா யாருன்னு தெரியாம இருந்தேன், ஆனா இப்ப அப்பான்னு யாருன்னு தெரிஞ்சிடுச்சு, ஆனா அவர் என்னை ஏத்துக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, பயங்கரமா வந்து கோவமா வந்து பேசுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு கபிலன் வந்து யோசிக்கிறாரு. அப்போ சிவாவோட அம்மா அப்பாலாம் யாருன்னு இவனுக்கு தெரியும், அப்ப அப்பா யாரா இருக்கும், ஒருவேளை என்னோட அப்பா தான் அவனோட அப்பாவா அப்படின்லாம் வந்து கபிலன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சூரிய நாராயணன் அவரே அவரோட வாயால அவர் தான் உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பா அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லி அதை பத்தி பேசும்போது கபிலனுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்ன இது, அப்போ நாம நினைச்சது உண்மைதான், அப்போ இவருக்கும் அவங்க அப்பாக்கும் அவங்க அம்மாக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும் அப்படின்லாம் வந்து கபிலன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ சிவா வந்து கேட்குறாங்க, என்னோட அப்பா யாருன்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பா என்கிட்ட இருக்கு, நான் தான் நேர்ல பார்த்த சாட்சி, அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ ஒன்று அவர்கிட்ட இருக்கும். அந்த போட்டோவை வந்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஆனா இதுக்கிடையில கபிலன் அதுக்குள்ள அந்த போட்டோவை தேடி கண்டுபிடிக்கிறாரு. அந்த போட்டோல உதய பெருமாளோட போட்டோவை பார்த்ததுமே கபிலன் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.